வாகன காப்பீடு இன்சூரன்ஸ் தொடர்பாக உச்சநீதிமன்றம் வழங்கி இருக்கக்கூடிய ஒரு தீர்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றா மாறி இருக்கிறது. ஏன் இப்படியான ஒரு முடிவை, இப்படியான ஒரு தீர்ப்பை உச்சநீதிமன்றம் எடுத்தது? அது ஏற்கனவே ஒரு மாநில உயர்நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் இப்படி ஒரு கடுமையை ஏன் உச்சநீதிமன்றம் காட்டியது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமா மாறி இருக்கிறது. 2014ஆம் ஆண்டு கர்நாடக மாநிலத்தில் ரவிஷா அப்படின்னு ஒருத்தர் தன்னுடைய பெற்றோர், சகோதரி, அவர்களுடைய குடும்பம், குழந்தைகள் எல்லாரையும் காரில் கூட்டிக்கிட்டு டிராவல் பண்ணுறாரு. ஆனால் அவர் வந்து காரை சரியாக ஓட்டலை, போக்குவரத்து விதிமுறைகளை எல்லாம் வயலேட் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் விபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தான் அவருடைய டிரைவிங்கே இருந்தது அப்படின்னு சொல்லப்படுது. ரொம்ப மோசமான அந்த டிரைவிங் காரணமாக ஒரு பெரிய விபத்தை சந்திக்கிறார் ரவிஷா. அவர் அந்த விபத்தில், அவர்தான் அந்த காரை இயக்கியவர், அந்த விபத்தில் அவர் உயிரிழந்து விடுகிறார். அந்த காரில் இருந்த அவருடைய பெற்றோர், சகோதரிகள்லாம் படுகாயங்களோடு உயிர் தப்புகிறார்கள். இந்த விவகாரம் மிகப்பெரிய ஒரு விபத்து விஷயமாக பார்க்கப்பட்டது. அதில் கவனிக்க வேண்டிய அம்சம் என்ன அப்படின்னா, ரவிஷா ஓட்டி சென்றது அவருடைய கார் அல்ல, அவருடைய நண்பருடைய கார். ஆனால் அது ஒரு காஸ்ட்லியான வாகனம். அந்த வாகனத்துக்கு இன்சூரன்ஸ் முழுமையாக போடப்பட்டிருந்தது. உடனடியாக இந்த விவகாரம் மோட்டார் வாகன அந்த காப்பீடு தொடர்பான செக்ஷனுக்கு போகுது. அப்படி போகும்போது அவங்க இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணுறதுக்காக கேட்குறாங்க. அப்படி கேட்கும்போது என்ன சொல்லப்படுது அப்படின்னா, இவர் வந்து ப்ராப்பர் டிரைவிங் பண்ணலை, இவர் போக்குவரத்து விதிமுறைகளை மதிக்காமல் நெக்லிஜென்ஸாக இவர் வந்து வாகனத்தை இயக்கி இருக்கிறார். அப்படி இருக்கும்போது இந்த வாகனத்திற்கான காப்பீட்டை எங்களால் அனுமதிக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதற்கு பிறகு இந்த விவகாரம் மோட்டார் வாகன காப்பீட்டு தொடர்பான ஒரு ட்ரிபியூனல் தீர்ப்பாயம் ஒன்று இருக்கு. அந்த ட்ரிபியூனலுக்கு போகுது. அங்கேயும் அதே காரணம் சொல்லப்படுது. இவர் விபத்தை ஏற்படுத்தணுங்கிற வகையிலேயே அவர் வாகனத்தை இயக்கி இருக்கிறார், எனவே அவர் ரொம்ப நெக்லிஜென்ஸா ரொம்ப அதிவேகமாக வாகனத்தை இயக்கி இருக்கிறார் என்கிற அடிப்படையில் எங்களால் இதற்கு காப்பீடு தர முடியாது அப்படின்னு மறுக்கிறாங்க. உடனே ரவிஷாவினுடைய குடும்பம் அங்க ட்ரிபியூனல்ல இருந்து அதை மேல்முறையீட்டுக்காக கர்நாடக மாநில உயர்நீதிமன்றத்துக்கு இந்த விவகாரத்தை கொண்டு போறாங்க. உயர்நீதிமன்றமும் கூட தெளிவான விசாரணைகள், அந்த விபத்து தொடர்பான சிசிடிவி காட்சிகள் இது எல்லாத்தையும் பார்த்த பிறகாக அவர்களும் அதே முடிவையே எடுக்கிறாங்க. ஒரு டிரைவிங் அப்படிங்கிறது ரொம்ப பாதுகாப்பான ஒன்றாக இருக்கணும். அது அவர்களுக்கும் சரி, சாலையில் மற்ற வாகனங்களுக்கும் சரி ஒரு பாதுகாப்பான பயணமாக இருக்கணும். அப்படி இருக்கும்போது போக்குவரத்து விதிகளையும் மதிக்கல, அதே நேரத்தில் ரொம்ப அதிவேகமாக வாகனத்தை இயக்கியிருக்கிறார். ஒரு நெக்லிஜென்ஸ் டிரைவிங் அப்படிங்கிறது இதில் முழுமையாக உறுதி செய்யப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த காப்பீட்டு தொகையை கொடுக்க தேவையில்லை அப்படின்னு கர்நாடக உயர்நீதிமன்றமும் தீர்ப்பளிக்குது. ரவிஷாவினுடைய குடும்பத்தினர் அந்த காப்பீட்டு தொகையாக கேட்ட பணம் எவ்வளவு அப்படின்னு பார்த்தோம்னா 80 லட்சம் ரூபாய். ஒரு தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் போடப்பட்டிருந்தது. அந்த இன்சூரன்ஸ் மூலமாக அவர்கள் கோரிய தொகை என்பது 80 லட்சம் ரூபாய். சரி, கர்நாடக உயர்நீதிமன்றமும் இப்படி கைவிரித்த பிறகாக இறுதியாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக அவர்கள் உச்சநீதிமன்றத்தை நம்புகிறார்கள். இந்த விவகாரத்தை உச்சநீதிமன்றத்திற்கு கொண்டு போய் மேல்முறையீடு செய்கிறாங்க. உச்சநீதிமன்றத்தில் PS Narasimha மற்றும் R Mahadevan அடங்கிய அமர்வு இந்த வழக்கை விசாரிக்கிறாங்க. அப்ப அவர்களும் அதே கேள்விகளை எல்லாம் முன்வைக்கிறாங்க. அப்படி முன்வைக்கும் போது ஸோ ஒரு நெக்லிஜென்ஸ் டிரைவிங், ஒரு rash driving, அதிவேகமாக வாகனத்தை இயக்கி விபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் வாகனத்தை இயக்கின ஒருத்தருக்கு எதற்காக காப்பீட்டு தொகை தரணும் அப்படின்னு நீதிபதிகள் ரொம்ப கடுமையாக கேள்வி எழுப்புறாங்க. இதை வந்து எல்லா இன்சூரன்ஸ் நிறுவனங்களும் இதை பின்பற்றலாம். எதிர்பாராத விதமாக ஒரு விபத்து ஏற்படுது, அந்த விபத்தின் மூலமாக உயிரிழப்புகள் ஏற்படுது அப்படின்னா அதுல ஒரு நியாயம் இருக்கு. ஆனா விபத்தை ஏற்படுத்த வேண்டும் என்கிற நோக்கத்திலேயே வாகனத்தை ஓட்டி அதன் மூலமா விபத்து ஏற்படும் பட்சத்துல அதை எப்படி நாம வந்து ஒரு விபத்துனே எடுத்துக்க முடியும்? அது நெக்லிஜென்ஸ் தான். அவர்கள் போக்குவரத்து விதிகளை மதிக்காம ஒரு rash driving பண்ண அவர்களுக்கு நிச்சயமா இந்த இன்சூரன்ஸ் தொகையை கொடுக்க வேண்டாம். எனவே நாங்கள் கர்நாடக உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை முழுவதுமாக ஏற்கிறோம், அந்த விவகாரத்தில் நாங்கள் தலையிடவே இல்லை அப்படின்னு ரொம்ப கடுமையா இந்த வழக்கை முடித்து வைத்திருக்கிறார்கள். எனவே அதிவேகமாக வாகனத்தை ஓட்டி விபத்து ஏற்பட்டு அதன் மூலமாக உயிரிழப்பு ஏற்பட்டால் அவர்கள் குடும்பங்களுக்கு இன்சூரன்ஸ் கிடைக்காது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உச்சநீதிமன்றம் இந்த வழக்கின் மூலமாக உறுதி செய்திருக்கிறது.